ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி welcome to Sastik illam. எல்லோரும் சஷ்டி இல்ல சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் என்ன சொல்கிறதுன்னே எனக்கு கஷ்டமாக இருக்குங்க. பரவாயில்ல, கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்கிறேன்? உங்ககிட்ட தானே சொல்கிறேன், என்னோடய உறவுகிட்ட தானே நான் சொல்கிறேன். அப்படி தாங்க நான் என்னை சமாதானப்படுத்திக்கிறேன். உண்மையிலே நீங்கள் எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என் உறவுகிட்ட சொல்கிறது மாதிரி தாங்க நான் சொல்கிறேன். எல்லோரும் சொல்கிறாங்க, பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க, அப்பாவுக்கு நம்ம ஈமச்சடங்கு கடன் வாங்கி எப்படியோ செஞ்சிட்டோம் அப்படின்னு பெரிய பொண்ணு சொல்லுதுங்க. சின்ன பொண்ணு என்ன சொல்லுது, அப்பாவை கடமை முடிஞ்சிருச்சு, ஆனால் அம்மா மட்டும் இருக்கிறாங்க பாவம், அம்மாவால் அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போயிடுது, எல்லாமே நம்மளை பார்க்க வேண்டியிருக்குதே, என்ன பண்ண அப்படின்னு நம்மளை வச்சுக்கிட்டு பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் ரெண்டு பொண்ணுமே என்னை நல்லா தாங்க பார்த்துக்கிறாங்க. நான் மீடியாவுக்காக பொய் சொல்லலை. ரெண்டு பேருமே எனக்கு அவங்க தாங்க ரெண்டு கண்ணு, அவங்க தாங்க எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அவங்க சொல்கிறது உண்மை தான். ஏன்னா எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஏதோ ஒரு வேலை வெட்டியை நம்ம பார்த்து ஒரு நாலு வீட்டில் பாத்திரம் விளக்கி நம்ம ஒரு அவங்க சாப்பாடு போட்டாலும் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு நமக்கு ஆகணும்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் என்னால் வேலை செய்ய முடியலங்க. அதுதாங்க உண்மை. நான் செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் எனக்கிட்ட கிடையாது. ஏன்னா என் உடம்பை பார்த்துருப்பீங்க, தெரியும் உங்களுக்கு. எனக்கு காலு கையை காலெல்லாம் சரியாக சரி கிடையாது. அதனால தான் என்னால் வேலை செய்ய இயலவில்லை. வேணுக்குன்னு நான் வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது. அவரும் எனக்கு, நாங்கள் எல்லாம் ஏழ்மையான குடும்பத்துக்காரங்க தான். நாளைக்கு நம்ம வேணும், இப்போ வேணும், பிறகு வேணும்னு எந்த காசும் சம்பாரித்து மிச்சம் வச்சது கிடையாது. வரவுக்கும் செலவுக்கும் இருந்தது ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிள்ளைங்களை தான் நம்ம பார்த்தோம். தனக்குன்னு வேணும்னு ஒரு அஞ்சு பைசா நாங்கள் எடுத்து வச்சதில்லை. அதுதான் எங்களோடது. எடுத்து வைக்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் ஆடம்பரமாக எதுவும் செஞ்சதில்லை. ஆடம்பர வாழ்க்கைக்கு நாங்கள் ஆசைப்பட்டதும் இல்லை இல்லை அவ்வளோதான். என்ன பண்ணுறது, எதிர்பாராதமாக அவர் இறந்துட்டார். அதை ஒவ்வொரு நேரம் பிள்ளைங்க நம்மளை வச்சுட்டு பேசும்போது அது ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. பேசிட்டு, அம்மா நீ எதுவும் நினச்சிக்கிடாதம்மா, நாங்கள் இயல்பாக தாம்மா நாங்கள் பேசுகிறோம், என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா அப்படின்னு ரெண்டும் சொல்லுங்க. அவங்க சொல்கிறாங்க என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு. ஆனால் அது நம்ம மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் அதுங்க பிள்ளைங்க கிட்ட நான் காமிச்சிக்க மாட்டேன். ஏன்னா அவங்க நம்மளை பேசணும்னு நினச்சி அவங்க பேசலை, உண்மையாகத்தான் பேசுகிறாங்க. என்னதான் இருந்தாலும் தனக்குன்னு நாலு காசு சேர்த்து வச்சுருக்கணும், இப்படி நம்மளை பொசுக்குன்னு அனாதையை விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு நிறைய இருக்குது. ஏன்னா அவர் இருக்கும்போது அந்த வருத்தம் எனக்கு எதுவுமே தெரியல.
ஒரு மனுஷனுக்கு இருக்கும்போது எந்த இதுவும் தெரியாது, இல்லாத போது தான் நமக்கு அதெல்லாம் அருமை என்னன்னு புரியும். நான் இப்போ எதுக்கு இந்த மீடியாவுக்கு நான் வந்தேன் என்னன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி நான் ஜெயிக்கணும். நாளைக்கு எனக்குன்னு ஒன்றுன்னு வேணாம், இந் இது மூலியமாக நான் காசு சம்பாரித்து கண்டிப்பாக காட்டுவேன். யாரையும் ஏமாத்தலை, யாருக்கும் நான் பொய் சொல்லலை, என்னோடய சொந்த கதையை தான் நான் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று உறவுகள் மட்டும் என்னோடய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அது ஒன்று போதும். என்னை யாரும் எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம், தப்பாகவும் பேச வேண்டாம் தயவு செஞ்சு. ஏன் இவங்க வீடியோ போடுறாங்க, ஏன் மீடியாவுக்கு வராங்கன்னு மட்டும் என்னை தயவு செஞ்சு யாரும் கேட்டுறாதீங்க. என்னோடய வருத்தம் வேதனை எல்லாம் அடுத்தவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன் பிள்ளை நல்லா பார்த்தே இல்லை பிள்ளை பிள்ளைன்னு, அப்போ இன்றைக்கி பிள்ளைங்க இப்படி பேசுதான்னு நம்மளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. நான் அப்படியெல்லாம் யாருக்கிட்டேயும் போய் பேச மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்டயே பேசுகிறேன், உங்ககிட்டயே சொல்கிறேன். உலக நட நடவடிக்கையே இது தானேங்க. இப்போ நம்ம போய் எவ்வளோ தான் நம்ம நல்லா பார்த்தாலும் இந்த சொல்கிறோம். ஆனால் எனக்கு யாரும் தப்பாக இது வரைக்கும் எனக்கு கமெண்ட் போட்டதில்லை. இனிமேல் அப்படி போடாதீங்க. என்னோடய சூழ்நிலை குடும்ப வாழ்க்கை இதுதான். இல்லை அவங்க நம்மளை பேசிட்டாங்கன்னா நம்ம ரோசப்பட்டு எங்கே போக முடியும் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் அவங்க தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி ஜுரம்னு வரும், அவங்க தான் கூட்டு கொண்டு போய் ஊசி போட்டு டேப்லெட் வாங்கி போடுறாங்க. எனக்கு அடிக்கடி வீசிங் ப்ராப்ளம் வரும். நல்லா உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன், ஆனால் வீசிங் வந்துடும். என்ன பண்ணுறது? அவங்க தான் தூக்கி கொண்டு போய் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது பார்க்க தான் செய்கிறாங்க. எவ்வளோ தான் பார்த்தாலும் ஒரு நேரம் அதை சொல்லும் போது அது நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ஐயோ நமக்கு நம்மளால் இப்படி கஷ்டப்படுறாங்களே, இப்படி பண்ணுறாங்களே, நம்ம எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கமே அப்படிங்கிற ஒரு எண்ணம், உண ஒரு உணர்வு தான் தட்டுப்படும் யாராக இருந்தாலும். அதுக்கு தான் நான் நினைக்கிறேன், அந்த இது வந்து நமக்கு சாப்பாடு போட்டாலும் பரவாயில்ல, துணிமணி வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னோடய கடைசி ஈமச்சடங்குக்கு நானே என் சொந்த கையினால் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம். தொடர்ந்து வீடியோ போடுவேன். நீங்கள் என்னோடய வீடியோவுக்கு மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.